அதாவது இந்த உதவி செய்யாதனாவே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹீரோக்களே எச்ச கையால் காக்கா ஓட்ட மாட்டாங்க. நமக்கே தெரியும், படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி அள்ளி கொடுக்குற வள்ளலாலாம் ஹீரோக்கள் நடிப்பாங்க. ஆனால் நேரில் போனால் கண்டுக்கவே மாட்டாங்க. பணம் நிம்மதி இல்லை, பணம் சந்தோஷம் தராது அப்படிம்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க, வேலை செய்யறதுக்கு கூட காசு தர மாட்டாங்க. ஸோ இது மாதிரியான பல உதாரணங்களை ஒரு குறிப்பிட்ட ஹீரோ மேலே வைப்பாங்க, அதை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில ஹீரோக்கள் இருக்காங்க, வெறும் ஒரு 4 நோட்டு புத்தகத்தை வாங்கி கொடுத்துட்டு பெரிய வந்து கல்வி சேவையே செஞ்ச மாதிரி பில்டப் பண்ணுவாங்க. இது ஒரு பக்கம். இன்னும் சில ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா வேணும்னே அந்த ஹீரோ ஹெல்ப் பண்ணுறான், ஸோ நம்மளும் ஒரு 4 நோட்டு புத்தகத்தை வாங்கி கொடுத்துட்டு பசங்களை படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கெத்து தானே அப்படின்னு சொல்லி இந்த வீண் பப்ளிசிட்டிக்கே பண்ணுற ஹீரோக்கள் இருக்காங்க. ஸோ இவங்க பேரையெல்லாம் நான் மென்ஷன் பண்ணினாலும் கூட யார் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். அது எந்தெந்த ஹீரோக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிறது ஒரு ஹீரோ பற்றி தான். ஆனால் ஒரு ஹீரோ மட்டும் கிடையாது, வில்லனாக நடிச்சுக்காரு, கேரக்டர் ஆர்டிஸ்டாக பண்ணுறாரு, ஒரு மிகச்சிறந்த ஒரு இயக்குனர். வேற யாரும் இல்லை, நம்ம SJ Surya தான். அவரை பற்றி நடிகர் நந்தா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சன் டிவியில் நாங்கள் விஷால ஆங்கராக வச்சு ஒரு காலத்துல வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். என்னென்னா சன் நாம் ஒருவர் அப்படின்னு. ஸோ அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏழை வாழைகள் வருவாங்க. அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேட்டு அதை நிவர்த்தி பண்ணுறது தான் அந்த ப்ரோக்ராமோட நோக்கம். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த ப்ரோக்ராமுக்கு SJ Surya சார் கெஸ்ட்டாக வந்திருந்தார். ஒரு அம்மா 2 பொண்ணுகளை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, அப்பா கிடையாது. அப்போ SJ Surya சார் ஒரு வாக்கு கொடுத்தாரு, இந்த 2 பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் நான் மாதம் 50,000 தரேன், அந்த குழந்தைங்களை படிக்க வைங்க, வளர்த்து ஆளாக்குங்க அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணார். நம்ம எல்லாரும் நினச்சிருப்போம் அந்த ஷோவில் ப்ராமிஸ் பண்ணியிருப்பாரு, அதுக்கப்புறம் மறந்துருப்பார் அப்படின்னு. மீறி போனால் ஒரு மாதம் 2 மாதம் கொடுத்துருப்பாரு, அப்புறம் நிறுத்திருப்பார் அப்படின்னு. மற்றவங்க யாராக இருந்தாலும் மேக்ஸிமம் அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் SJ Surya சார் அதை பண்ணவே இல்லை, அந்த தப்பை பண்ணவே இல்லை. மாதம் மாதம் 50,000 கொடுத்துட்டே இருந்தார். எத்தனை நாளைக்கு? தொடர்ந்து 5-6 வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலிக்கு மாதம் மாதம் 50,000 கொடுத்து தான் இருக்கார். அது யாருக்கும் தெரியாது. எந்த மேடையிலையும் அவரை பற்றி இந்த விஷயத்தை குறிப்பிட்டு யாருமே சொல்லலை. ஸோ எல்லாரும் மேடையில் 1000 பேசுவாங்க, ஆனால் நிஜத்தில் அதை செய்ய மாட்டாங்க. SJ Surya சார் சொன்னது சொன்ன மாதிரியே செஞ்சார். இப்போ வரைக்கும் அந்த ஃபேமிலிக்கு 50,000 கொடுத்துட்ருக்காரு. அந்த 2 பெண் குழந்தைகள் ஓரளவு நல்லா படித்து மேலே வந்துட்டாங்க. இப்போ அவங்க திருமணம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா SJ Surya சார் கொடுப்பாரு, கொடுத்துட்ருக்காரு. ஸோ இந்த மனசு வேற யாருக்குமே வராது. ஸோ இதை நம்ம எல்லாருமே அவர்கிட்ட வந்து கற்றுக்கணும்னு நந்தா அவர்கள் ரொம்ப ரொம்ப தெளிவாக ரொம்ப SJ சூர்யாவை பற்றி உண்மையை சொல்லி பாராட்டுக்காரு. SJ சூர்யாவோட இந்த நல்ல மனசை நம்ம எல்லாருமே பாராட்டணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம்.